கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Level Devil கேமோட ஃபன்ஸ் தான் பார்க்க போகிறோம் கைஸ். இது ரொம்ப கஷ்டம்லாம் சொன்னாங்க. வாங்க நம்ம கஸ் ரிஸ்க்குன்னு அஸ்கு சாப்பிட்ற மாதிரி. இது ஈஸியாக தானே இருக்குது. இதில் என்ன இருக்குது? டே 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 ஐயோ ஐயோ கொண்டுட்டான். என்ன இது? புரியல எனக்கு. டேய் இவ்வளோ நேரம் நல்லா இருந்துச்சு இடம். டேய் டேய் ஓவரா, இது ரொம்ப ஓவர் ஓவராக பண்ணுறீங்களா? டேய் இருங்க இருங்க, இப்போ இப்போ வா இப்போ வா வரல. ஆஹா வந்துட்டான். இருங்க, ஒரு ஜம்ப்பு, ஒரே ஒரு ஜம்ப் ஜம்ப் ஆயிரு. ஆ அவ்வளோதான். இதெல்லாம் நம்மளுக்கு சர்வ சாதாரணம். இருங்க, மறுபடியும் ஒரு குழி வரும், வெயிட் பண்ணுவோம். ஆஹா கண்டுபிடிச்சிட்டால இந்த வாட்டி. டேய் ஒப்பாடி, ஜஸ்ட்டு மிஸ்ட்டு. வா ட்விஸ்ட்டு, சரியான ட்விஸ்ட்டு. ம் என்ன இந்த வாட்டி மொதமே பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. டேய் டேய் ஆட கடவுளை, டேய் ஓவரா இதெல்லாம் ரொம்ப அழிச்சிட்டம் பண்ணுறீங்களா? டேய் இருங்க இருங்க, இந்த வாட்டி பின்னாடி போயிடும். அவாடே ஐயோ இருங்க, இந்த லெவலை நான் இப்போ முடிச்சே ஆகணும். இல்லைன்னா அவ்வளோதான், இல்லைன்னா பேரை மாற்றிக்கிறேன். டேய் டேய் ஐயோ போச்சு போச்சு, சோலி முடிச்சு விட்டாங்க. இருங்க இருங்க, பக்கத்தில் டேடி. ஐயோ தேவையில்லாமல் மூவ் பட்டன் அதிகமாக அழுத்திடும் போல். இருங்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஒன்று ஒன்று ரெண்டு டேடி. ஐயோ டக்கு ஸ்பீடு ஸ்பீடாக வந்துடுறானே. டே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுமையாக டே டி பிளாக் மாட்டேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ ஓகே, ஒரு ஸ்டெப், இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் எடுப்போமா? வரல, இருங்க வரேன். இன்னும் ஒரு ஸ்டெப் எடுப்போம். வரல வரல, இன்னொரு ஸ்டெப். வரல வரல, ஏ வந்துட்டானே. ஐயோ இருங்க, இந்த வாட்டி இந்த முடிச்சே ஆகணும். ஜம்ப்பு, அவ்வளோதான், போடு, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. டேய் மனசாட்சி இல்லாதவங்களா டேய், நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா டேய். ஆ அப்பாடி தாண்டிட்டோம். டேய் டேய் ஒரு டெஸ்ட் வச்சா ரெண்டாவது டெஸ்ட்டு. டேய் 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 இதெல்லாம் உங்களுக்கே ஓவரதில்ல டேய். இரு ஓடிட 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 டேய். ஐயோ இது என் மிஸ்டேக் ஆச்சே. நின்று நின்று குதிச்சு குதிச்சு. ஓ இப்போ வந்து இவங்க வந்து போச்சு. இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க? நல்லா நல்லா இருங்கடா நல்லா இருங்கடா டேய் நல்லா இருங்க. டேய் டேய் ஈர போய்க்கிறேன். ஆ அவ்வளோதான், ஜஸ்ட்டு மிஸ்ட்டு வந்தாச்சு. அடுத்த லெவலு. இந்த லெவலில் என்ன வச்சுருக்காங்களோ? ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்குது இந்த லெவலு. இருங்க வரேன். ஐயோ துரத்திட்டு வருதே துரத்திட்டு வருதே துரத்திட்டு ஓடி. இல்லை புரியல எனக்கு, பின்னாடி தானே வந்த, ஏன் டக்குன்னு ஸ்டாப் ஆகிட்டு முன்னாடி வந்துட்டா? அப்பாடி தப்பிச்சாச்சு, இந்த லெவல் முடிச்சாச்சு. பா ரொம்ப கஷ்டம்ப்பா இதில் இருக்க இந்த லெவல்லாம் முடிக்கிறது. இது என்னது என்னது இது? ஒன்றும் இல்லை. அப்பாடி நல்ல வேளை நான் ஃபஸ்ட்டு தான் மூவ் ஆகும்னு இருந்தேன். இது என்னது? ஓகே. ஐயோ இல்லை புரியல எனக்கு. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஒரு லெவல் கம்ப்ளீட் பண்ண ஒரு லெவலை கம்ப்ளீட் பண்ண விட்றீங்களாடா டேய் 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 ஓவரா இதெல்லாம் இதெல்லாம் மனசாட்சியே இல்லாமல் பண்ணிகிட்ருக்கீங்கடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
டே டே ஆ ஓகே தாண்டியாச்சு. டே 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 இரு இரு வெயிட் கர். ஒரே ஜம்ப் ஒரே ஜம்ப், அவ்வளோதான், முடிச்சு விட்டாச்சு. அப்பாடி, இது விளாட்றதுக்குள்ளே அவ்வளோதான். இருங்க வரேன். இப்போ நான் இந்த சைடு குதிச்சா நீ இந்த சைடு தானே வருவ? இருங்க குதிச்சு பார்ப்போம். நினச்சேங்க நினச்சேன் நினச்ச மாதிரியே அந்த சைடு தான் வரேன். அப்போ நான் இந்த சைடு குதிப்பேன். இப்போ என்ன பண்ணுவேன்? டேய் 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 உங்களுக்கே ஒரு பாவம் பா பாவம்டா. இது இப்போ நான் எப்படி இதுலேருந்து போகிறது? இப்போ இங்கிட்டும் வந்து இங்கிட்டும் வந்தால் இப்போ நான் எங்கே போகிறது? டேய் ஐயோ, இப்போ நான் ஜம்ப் பண்ணாலும் தப்பிக்க முடியல. இருங்க, ஆ ஜம்ப்பும் பண்ண முடியல. அந்த அந்த கட்டை வந்து இடிக்குது. ஆ ஜம்ப் பண்ணாலுமே இது போட்டு தள்ளிடுது. இருங்க இருங்க. டேய் ஐயோ, இப்போ என்ன போய் தப்பிடுது. யோசி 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 ஜோ யோசி. இருங்க வரேன். இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? ஆ இப்போ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோ கண்டுபிடிச்சி அப்படியே நாசமாக போச்சு. இருங்க, இப்போ இப்போ வந்து நான் இதோட ட்ரிக்கு கண்டுபிடிச்சிட்டேன் ட்ரிக்கு கண்டுபிடிச்சிட்டேன். இருங்க இருங்க வரேன். ஐயோ ஐயோ அவ்வளோதான், பாய் பாய். எங்களுக்கே வா, நாங்கெல்லாம் யார்? லவர். இது என்ன இப்போ எதுவும் இப்போ கீழே இறங்கணும் ஏதாச்சும் கொண்டு வருவாங்களா? பள்ளத்தை கொண்டு வருவாங்களோ? இருங்க பார்ப்போம். இல்லை இல்லை, அப்பாடி ஒன்றுமே இல்லை. ஏன் லாஸ்ட்டில் டேய் பின்னாடி கொண்டு வரான்டா, பின்னாடி கொண்டு டக்குனு வரா உள்ள. அப்பாடி நல்ல வேலை முன்னாடி வைப்பேன்னு பார்த்தியா, பின்னாடி வச்சுருக்காங்க என் மாமா. எதுக்கு இந்த குழி சம்மந்தம் இல்லாமல் கொடுத்துருக்காங்க? எதுக்கு இதை கொடுத்துருக்காங்க? ஐயோ துரத்துது நினச்சேன். எதுக்கு இப்போ தான் இந்த எதுக்கு இந்த குழி கொடுத்துருக்காங்கன்னு இப்போ தான் புரியுது எனக்கு. டேய் வருது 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 வருது, உள்ளே போயிரு உள்ளே போயிரு. அப்பாடி அவ்வளோதான். முடிஞ்சால் வாவேன், நீ தான் தைரியமாக ஆளாச்சே வாவேன். ஏடி வருது வருதுடா. ஐயோ அப்பா, ஏன் இது விளாட்றதுக்குள்ளே என் உயிர் போயிடும் போலையே. என்ன இது? டேய் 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 எவ்வளோ மேலே வந்து நில்லுடா, எதுக்குடா பிடிச்சி தள்ளி விட? டேய் தள்ளி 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 தள்ளி. அப்பாடி யாருக்கிட்ட? அவ்வளோதான், ஒரு வாட்டி தான் ஏமாறுவேன், எல்லா வாட்டியெல்லாம் ஏமாந்துட்டு இருக்க மாட்டேன். அவ்வளோதான். அந்த கேம் இன்னைக்கு விளாட்றோம், எல்லா டாஸ்க்கையும் நாசமாக போச்சு நாசமாக போச்சு. டேய் ஐயோ மறுபடியும் போச்சு. இரு இரு வர வர வரேன். வா, இப்போ தான் வாவேன், இந்த தைரியமாக ஆச்சு, வா வா. அவன் அவ்வளோதான். எது எதுக்கு இப்போ இப்படி போட்டு வச்சுருக்கேன்? டேய் கடவுளே கடவுளே காப்பா. ம் அவ்வளோதான். டி டி இருங்கடா இருங்கடா, நான் இன்னும் போகல போகல போகல. ஒரே தான் போச்சு. நான் தான் போயிட்டுருக்கல, எதுக்கு நீ வந்து ஸ்பீடாக வந்து தள்ளுற? இருங்க இருங்க. ஆ ஓகே, இன்னொரு ஜம்ப்பு. இதில் வேறு இந்த ஜம்ப் பண்ணுற பட்டன் வேறு அடிக்கடி அது வந்து காண்டேற்றிட்டு இருக்கு. அப்புறம் அவ்வளோதான், நான் டென்ஷன். இப்போ நான் இதில் எப்படிடா போகிறது? இல்லை புரியல எனக்கு. இல்லை எப்படி நான் இப்போ போகிறது? என்னது இது? டேய் ஓஹோ ஹோ ஹோ, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து அந்த கட்டை மேலே கரெக்டாக ஏறி நிற்கணும். என்ன நம்ம அங்கே போயிடலாம். டீ டீ நில்றா நில்றா நில்றா. ஐயோ அதுக்குள்ளே போயிடுச்சு போயிடுச்சு. இந்த வாட்டி கரெக்டாக நிற்கிறோம். ஏ எங்கே எங்கே அந்த கட்டையை காணோம். வா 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 வாடா. ஆ ஓகே. டேன் டேன் டேன். டேய் புரியல எனக்கு, போன வாட்டி இது வரவே இல்லை, இது எப்படி இப்போ வந்துச்சு? சூழ்ச்சி பண்ணுறாங்க, சூழ்ச்சி பண்ணியே இவங்க ஜெயிக்க பார்க்குறாங்க. டேய் அதுக்குள்ளே அது போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டென்ட் எடுத்து போடுறேன். ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, அவ்வளோதான். அப்பாடி, புது புது கேம்ஸாக ஆடி போட வேண்டியதான். இனிமே கண்டென்ட்லாம் இனிமே தாறு மாறு. அவ்வளோதான். இது ஒரு நாசமாக போகுது. டேய் வருது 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 ஜெயம். ஆஹா, நான் தான் ட்ரிக்கு கண்டுபிடிச்சிட்டேன். Guys bye, take care.